இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம வீட்டில் நம்ம விளக்கேத்தையில் பழைய திரி இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். அந்த பழைய திரியை தூக்கி போட வேணாம், அதை பற்றின பதிவு தான் இது. இப்போது நம்ம வீட்டில் விளக்கேத்தையில் திரியை கண்டிப்பாக நம்ம மாற்றுவோம். அதுக்கு மொதல் நம்ம பழைய திரியை மாற்றிட்டு புது திரி போடுவோம். அந்த பழைய திரியை நம்ம தூக்கி போடாமல் என்ன செய்யலான்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நம்ம சொன்னோன்னா, சிலை அல்லது தெய்வ படமோ இல்லைன்னா அந்த பட்சத்தில் நம்ம தீப ஒளியையே நம்ம கடவுளாக நினச்சி போற்றக்கூடிய ஒரு தமிழ் பண்பாட்டில் நம்ம இருக்கோம். அப்படி எழுந்தருளி அவர் அருள் செய்வதா ஒரு நம்பிக்கை. விளக்கு பார்த்திங்கன்னா தெய்வீக சக்தி இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது எதிர்மறை ஆற்றலை அழிக்கக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. விளக்கில் ஜோதியாக எரிகின்ற விளக்கின் சுடர் பார்த்திங்கன்னா நமக்கு தெய்வீக ஆற்றலை தந்து எதிர்மறை ஆற்றலை நீக்கி அது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். எந்த திசையில் விளக்கேற்றணும், எத்தனை முகங்கள் விளக்கேற்றணும், எந்த உலோகத்தால் விளக்கேற்றணும் அப்படின்னு பல விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல எந்த திசையில் விளக்கேற்றணும்னு பார்ப்போம். எத்தனை முகங்கள் ஏற்றணும், எந்த உலோகத்தால் ஆன விளக்கை ஏற்றணும்னு பார்த்துடலாம். விளக்கேற்றிய பின்னாடி வாரத்துக்கு ஒரு முறையாவது விளக்கினை சுத்தம் செய்யலாம். நம்ம வெள்ளி இருந்துச்சுன்னா வெள்ளியில் நம்ம விளக்கேற்றலாம். பித்தளை இருந்துச்சுன்னா பித்தளையில் விளக்கேற்றலாம். சுத்தம் செய்யலை விளக்கேற்ற பயன்படுத்திய திரியை என்ன செய்யணுன்றும் பார்த்துடலாம். சில தினங்களில் விளக்கேற்றி பயன்படுத்திய திரியை மாற்றிட்டே இருப்போம். சிலர் திரி முழுவதுமாக எரியும் வரை பயன்படுத்துவாங்க. ஆனால் பெரும்பாலும் என்ன செய்கிறாங்கன்னா, சுத்தம் செஞ்சு பழைய திரிகளை மாற்றிட்டு புதிய திரியை மாற்றி விட்டுருவாங்க. எப்படி மாற்றினாலும் விளக்கேற்ற ஒரு முறை பயன்படுத்திய திரிகளை என்ன செய்யணும்னு பார்த்துடலாம். தினமும் திரியை மாற்றுவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா வாரம் ஒரு முறை மாற்றினாலும் உபயோகித்த திரிகளை ஒரு சின்ன பாத்திரத்தில் வைங்க. கொஞ்சம் திரிகளை சேர்த்து வீட்டில் இருக்கும் அனைவரும் கிழக்கு முகமாக உட்கார்ந்து இந்த திரிகளை பயன்படுத்தி திருஷ்டி சுற்றி போட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இரவு சாப்பிட்ட பின்னாடி தூங்க செல்வதற்கு முன்னாடி இந்த திரிகளை நீங்கள் தூபக்காலில் போட்டு அப்படியே அனைவரையும் சேர்த்து வளமிருந்த இடமாக நீங்கள் சுற்றி சுற்றி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். திருஷ்டி கழிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணையில் நீங்கள் திருஷ்டி முடிஞ்சதும் வீட்டு வாசலில் அதை வச்சு கொளுத்தி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். திரிகள் கருகி உங்களுடைய துக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு கறி மாதிரி ஓடிரும். கால்படாத இடத்துல போட்டுருங்க, அல்லது தண்ணீர் ஊற்றி சமையலறை சிங்கில் ஊற்றி விட்டுருங்க. திரிகள் முழுக்க எரிஞ்சதும் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் எல்லாம் அந்த நெருப்பில் எரிஞ்சு சாம்பலாயிரும்னு சொல்லப்படுது. உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றங்கள் அழிஞ்சு நல்லதே நடக்கும்னு சொல்லப்படுது. பொதுவாக திருஷ்டி கழிக்க பூசணிக்காய், கற்பூரம், எலுமிச்சம்பழம், கல் உப்பு, மிளகாய் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த வகையில் எரிஞ்ச திரிகளையும் நம்ம சுற்றி போடலாம் என்பதை இந்த பதிவு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மண்ணை சாப்பிட்டாலும் மறைவாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் திருஷ்டி கழிப்பது என்பது அவசியமாக பார்க்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை அந்த பதிவில் விளக்கேற்றிய திரிகளை வச்சு என்ன செய்யலாம், அதுவும் திருஷ்டி கழிக்க யூஸ் ஆகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.